ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் டா என்ற எழுத்தை வந்து எப்படிலாம் பயிற்சிகள் வந்து பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கிறது வந்து ரொம்பவே சவாலான விஷயம். ஏன்னா நிறைய லாங்குவேஜ் வந்து அவங்க படிக்கிறாங்க, தமிழ் படிக்கிறாங்க, எல்லாமே படிக்கிறாங்க. அப்போ ஒரு எழுத்தை டா இதுதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அதுக்கு முதல்ல வட்டமிடுக அப்படின்ற ஒரு நான் பயிற்சியை வந்து கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட இந்த டா எழுத்தை எழுதுறதுக்கே 6 பயிற்சிகளுக்கு மேலே நான் இந்த ஒர்க் புக்கில் வந்து கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பயிற்சியாக வந்து குழந்தைய வந்து பண்ண சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், முதல்ல அந்த டா என்ற எழுத்தை வட்டமிட்டுட்டு அதன் மேலே கலர் அடிக்கிறதுக்கு நான் வந்து பயிற்சி பண்ணியிருக்கேன். இதை எல்லாருமே பயன்படுத்திக்கிட்டு குழந்தைய நிதானமாக வந்து பண்ண சொல்லுங்கள். ஏன்னா இந்த பயிற்சியை பண்ணும்பொழுது அவங்களுக்கு கவனமும் நல்லா இருக்கும். அடுத்த நாள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ரெயின்போ ட்ரேசிங் ஒரு நாள் முடிச்சுட்டு அதை டிக் போட்டு அவங்களுக்கு பண்ணிவிடுங்க. அடுத்தது ரெயின்போ ட்ரேசிங். ரெயின்போ ட்ரேசிங்னா ஒன்றும் இல்லை, எல்லா கலரையும் எடுத்து வச்சுக்கிட்டு ஒவ்வொரு கலராக எடுத்து இந்த மாதிரி எழுதிக்கிட்டே இருக்கணும். எழுதும் பொழுது டா டா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். இது வந்து ரொம்பவே முக்கியமான பயிற்சி. குழந்தைய நல்லா என்கரேஜ் பண்ணுங்கள். ஒரு பயிற்சியை மட்டும் செய்ய சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு ஒன்று, அதுவே வந்து அவங்களுக்கு ரொம்ப அதிகம். கரெக்டாக ஒரு நாளுக்கு ஒன்றுன்ற மாதிரி நீங்கள் பயிற்சி பண்ணிங்கனாலே அவங்களுக்கு நல்லா பதியும். அடுத்த நாள் மூன்றாவது நாள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, வட்டமிட்டுட்டோம், ரெயின்போ ட்ரேசிங் பண்ணிட்டோம். அடுத்தது டான்ற எழுத்துக்குள்ளே நம்ம வந்து வண்ணம் அடிக்க போகிறோம். அப்படி வண்ணம் அடிக்கும் பொழுது அந்த வடிவம் வந்து அவங்க மனசில் நல்லா பதிஞ்சிரும். அப்படி பதியும் பொழுதே இது ஆங்கிலத்தில் வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம், கேபிட்டல் எல்லுன்னு சொல்லுவோம். அதையும் சொல்லிக் கொடுங்க. இது வந்து கேபிட்டல் எல் மாதிரி இருக்கும், ஆனால் தமிழில் வந்து இது டா அப்படின்னு சொல்லுவோம்னு சொல்லிட்டு நல்லா நீட்டாக அடிக்கிறதுக்கு பயிற்சி பண்ணுங்கள். முதல்ல குழந்தை வந்து வெளியே வெளியே அடிக்கும், அப்போ நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும் இது வந்து வெளியே அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து என்ன பண்ணுங்கள், ஒவ்வொரு வார்த்தையாக சொல்லிக் கொடுங்க. பட்டம், பட்டாம்பூச்சி, மரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டா உள்ள படங்களெல்லாம் இணைக்கணும். டா பட்டம், டா பட்டாம்பூச்சி, டா குடம், டா படகு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே வந்து அந்த குழந்தைய வந்து இணைச்சி விடுங்க. ஒரு 4-5 வாட்டி சொல்லிக் கொடுங்க. அடுத்தது மூடி வச்சிருங்க. அடுத்த நாள் எடுத்துக்குங்க, எழுதி பழகுக. அந்த டாவை வந்து எப்படி நம்ம எழுதணும்னு சொல்லி பழக போகிறோம். இதே மாதிரி ஃபஸ்ட்டு க்ரையான்ஸ் வச்சு நம்ம எழுத பழகலாம். ஒரு ஒரு லைனுக்கும் ஒவ்வொரு நிறத்தை வந்து கொடுங்க. அந்த குழந்தைக்கு எந்த வண்ணம் பிடிக்கும், அந்த வண்ணத்தோடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ஒவ்வொரு வண்ணமாக எடுத்து நான் இப்போ போட்டுட்ருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் ஒரு ஒரு லைனாக வந்து எழுதுறதுக்கு உற்சாகப்படுத்துங்க. எழுதும் பொழுதே நீங்கள் 2 வாட்டி எழுதுங்க, குழந்தைய அடுத்தது எழுத சொல்லுங்கள். நீங்கள் 2 பேரும் ஒன்றிணைஞ்சு அந்த குழந்தைய வந்து எழுதுறதுக்கு பழகுங்க. அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் லைனாக எழுதினாலுமே குழந்தைங்க கொஞ்சம் வித்தியாசமாக எதிர்பார்க்குறாங்க இல்லையா? அப்போ பட்டத்துக்கு நடுவில் வந்து அந்த ட்ரேசிங் லெட்டர் நான் கொடுத்துருக்கேன். பா டா பட்டம், அந்த பட்டத்துக்கு நடுவில் டான்ற எழுத்தை வந்து நான் எழுதியிருக்கேன். இதை ஒரு நாள் ஃபுல்லாக பயிற்சி கொடுங்க. அந்த மாதிரி எழுதிட்டதுக்கப்புறமா நீங்கள் வந்து கலர் அடிங்க. அந்த கலர் அடிக்கும்பொழுது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வெளியே வராமல் அடிக்கிறதுக்கு பழக்கப்படுத்துங்க. என்னென்ன கலர்லாம் குழந்தை அடிக்கணும்னு நினைக்கிதோ அதோட கற்பனைக்கு விட்டுருங்க. அடுத்து கடைசியாக வந்து அந்த வாரத்தோட கடைசி நாளில் நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்கன்னா, இன்னும் ஒரு ஆக்டிவிட்டி பண்ண போகிறீங்க, வழி கண்டுபிடித்தல். அந்த டா என்ற எழுத்து மேலேயே கோடு போட்டுக்கிட்டே வரணும். இது ரொம்பவே நல்ல ஆக்டிவிட்டி, குழந்தைக்கு ரொம்ப பிடிக்கும். இதை ஒரு நாள் வந்து செய்ய சொல்லுங்கள். இதை செஞ்சுட்டு உடனே எழுந்து ஓடிடலாமா அப்படின்னு கேட்டால் இல்லை. அங்கே கோடு கோடாக இருக்குது பார்த்தீங்களா? நம்மளுக்கு நேர்கோடு படுக்கை கோடு ரொம்ப முக்கியம். எல்லா எழுத்து முறைகளுக்குமே வந்து இந்த நேர்கோடு படுக்கை கோடு வரும். அதனால் க்ரையான்ஸ் எடுத்து அந்த பாப்பா நான் அடிக்கிறேன் பாருங்கள், அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த குழந்தைய வச்சு நீங்கள் அழகாக வந்து வண்ணம் அடிக்கிறதுக்கு உதவி செய்யுங்க. நீங்களும் ஒரு பக்கம் அடிங்க, அவங்களும் ஒரு பக்கம் அடிக்கட்டும். ரெண்டு பேரும் சேர்ந்து படிக்கணும். இதுதான் வந்து குழந்தைக்கு உற்சாகத்தை கொடுக்கும். இதே மாதிரி நீங்களும் அடிச்சுட்டு அந்த டான்ற எழுத்தை ஒரு வாரம் ஃபுல்லாக வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ரொம்ப அர்ஜென்ட்டே படாதீங்க. ஒரே நாளில் மொத்த எக்ஸசைஸையும் முடிச்சிடாதீங்க, சரிங்களா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலராக எடுத்து குழந்தைக்கு வந்து சொல்லிக் கொடுங்க. ஒவ்வொரு எக்ஸசைஸாக வந்து சொல்லிக் கொடுங்க. அந்த வார கடைசியில் வந்து இதுதான் டா அப்படின்றத வந்து அந்த குழந்தை நல்லா வந்து மனசில் பதிய வச்சிரும். ஓகே, இதே மாதிரி பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில்.